காலையில் 7 மணிக்கு அவர் வந்து ஒரு தேநீர் கடையின் எதிரிலே அமர்ந்தார். பல்வேறு தரப்பான அறிஞர்கள், ஆர்வலர்கள் அவரை மொய்த்துக் கொள்ளுவார். சங்க காலத்திற்கு முன்பாகவே இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருந்து வளர்ந்து அழிந்திருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அது உண்மைதான் என்பதை இப்போதைய அறிவியல் ஆய்வுகள் மெய்ப்பித்திருக்கின்றன. இந்த கலகத்தின் காரணமாக பிராமணத்தினுடைய தாலிகளை அறுத்தார்கள் என்று அந்த கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அல்லது தமிழகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக ராஜராஜன் காலத்திலே ஐயா tho.pa அவர்களின் நினைவாக 4ஆம் ஆண்டு கருத்தரங்கத்தை அவருடைய மாணவர்களாகிய நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். tho.pa அவர்கள் பிறந்தது பாளையங்கோட்டையாக இருந்தாலும் கூட அவரால் வளர்த்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு ஊர் மதுரை. மதுரை தியாகராச கல்லூரியிலே அவர் பணியாற்ற வந்த பிறகுதான் இங்கே இருக்கக்கூடிய thamizh மாணவர்களிடத்திலே ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்பட்டது. அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய இந்த மாணவர்களாகிய நாங்கள் தொடர்ச்சியாக இந்த 4ஆம் ஆண்டு கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கத்திலே கருத்தாளர்களாக வந்திருக்கக்கூடிய ஐயா மாப்பே சீனிவாசன் அவர்கள், ஆனந்தகுமார் அவர்கள், நேரு அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அதுபோல EKR அவர்களும் இன்று நமக்கு புதிய ஒரு அழைப்புதலில் இல்லாவிட்டாலும் கூட நமக்கு ஒரு நல்ல கருத்தை வழங்குவதற்கு வந்திருக்கிறார். அவருடைய மாணவர்களில் வயதானவன் என்ற ஒரு தகுதியின் அடிப்படையிலேயே நான் தொடர்ச்சியாக இந்த நினைவு கூடலுக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிறேன். tho.pa அவர்கள் எல்லா தமிழாசிரியர்களைப் போல அல்லாமல் அவர் சற்று வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியவராக இருந்த காரணத்தால் தான் பண்பாட்டு பேரறிஞர் என்ற பெயரை அவர் பெற்றிருக்கிறார். அவர் எதை பற்றி பேசினாலும் அதற்கு பின்னணியாக ஏதாவது ஒரு நூலை படித்திருப்பார். அந்த நூலை எடுத்துக்காட்டிதான் தன்னுடைய கருத்தை வலியுறுத்தி பேசுவார். அந்த வகையில் தொல்லியல் துறையிலே அவருக்கு நாட்டம் ஏற்பட்ட காரணத்தாலே 1974 4ஆம் ஆண்டிலே மதுரை திருமலை நாயக்கர் மகாலிலே தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை 21 நாட்கள் கல்லூரி ஆசிரியர்களுக்காகவும் பள்ளி ஆசிரியர்களுக்காகவும் ஒரு தொல்லியல் பயிலரங்கத்தை நடத்தியது. அந்த பயிலரங்கத்திலே அவர் கலந்து கொண்டார். அவரோடு பேராசிரியர் தமிழண்ணல் அவர்கள், இவர் நம்ம விஜய வேணுகோபால் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். ஆனால் அதிலே தொடர்ச்சியாக அந்த பயணத்திற்கு பிறகு, பயிற்சிக்கு பிறகு தொடர்ச்சியாக தொல்லியல் நோக்கி பயணப்பட்டவர்கள் மிக குறிப்பிட்டவர்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புலவர் ராசு, நமது tho.pa அவர்கள், அதே போல நமது பேராசிரியர் விஜயவேணுகோபால் அவர்கள். அவர்கள்தான் தமிழாசிரியர்களாக இருந்தும் தொல்லியலாளர்களாக பரிணமித்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாக. அதில் மிக குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர் ஈரோட்டு periyar என்று சொல்லக்கூடிய ஈரோட்டு புலவர் சே. ராசு. அதுபோல நமது tho.pa அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தொல்லியலிலே பேர் ஆர்வம் கொண்டிருந்தார். கலாய்விலே மிக அதிகமான ஈடுபாடு கொண்டவர். அவரிடத்திலே நான் இங்கே மதுரையிலே பணியாற்றுகின்ற போது அவரை நெறியாளராக கொண்டு என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்கு பதிவு செய்து அவர் இருக்கின்ற காலத்திலேயே என்னுடைய பட்டத்தை நான் பெற்றேன். அதற்கு பிறகு அவர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே பணியாற்ற சென்ற பிறகு நானும் பணிமாறுதல் பெற்று திருநெல்வேலி தொல்லியல் மாவட்ட அலுவலராக பணியாற்றினேன். அந்த என்னுடைய கடைசி 2 ஆண்டு காலத்தில் அவரோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு, தினந்தோறும் காலை நேரங்களிலே சந்தித்து உரையாடக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். காலையில் 7 மணிக்கு அவர் வந்து ஒரு தேநீர் கடையின் எதிரிலே அமர்ந்தால் பல்வேறு தரப்பான அறிஞர்கள், ஆர்வலர்கள் அவரை மொய்த்துக் கொள்ளுவார். அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவார். அவர் சொல்லியிருக்கிறார், பல முறை இந்த இடத்திற்கு பிரபஞ்சன் வந்திருக்கிறார், வேறு சில எழுத்தாளர்கள் வந்திருக்கிறார்கள், எல்லோரும் இங்கேதான் கூடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், சொன்னார்கள். அந்த இடத்திற்கு எதிராக அவருடைய பெயராலேயே tho.pa ஆய்வு மையம் என்ற ஒரு நிறுவனத்தையே ஒருவர் இலவசமாக ஒரு கட்டணத்தை கொடுத்து அதை நிறுவினார். அது தொடர்ந்து அவர் காலம் வரை செயல்பட்டுக் கொண்டிருந்தது. இப்போது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. அவர் தொல்லியலிலே கள ஆய்விலும் அடிக்கடி அவரோடு அவரும் நானும் பல இடங்களிலே சென்று ஆய்வுகளில் ஈடுபட்டிருக்கிறோம். ஆதிச்சநல்லூர் பகுதியிலே கள ஆய்வுகளில் ஈடுபட்ட போது ஏற்கனவே அகழாய்வு செய்த இடங்களை தாண்டி வேறு சில இடங்களையும் ஆய்வு செய்து, நீங்கள் தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்த இடமெல்லாம் இதுவரை இடுகாட்டு பகுதிகளைத்தான் பார்த்திருக்கிறீர்கள், மக்கள் வாழ்விடங்களை தொழிற்கூடங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கருதி நாங்கள் 2 பேரும் பயணித்த போது ஒரு இடத்திலே இரும்பு உருக்கிய அந்த கசடுகளை, அயன் ஸ்லாக் என்று சொல்வார்கள், அதை கண்டறிந்ததோடு இரும்பு உருக்கிய ஊதுலையையும் கண்டறிந்தார். அது மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாக, அவருடைய பார்வையிலே பட்ட கண்டுபிடிப்பாக அமைந்தது. எனவே அதையெல்லாம் கொண்டு வந்து பிறகு என்னுடைய அலுவலகத்திலே நாங்கள் சேர்த்தோம். முதன் முதலாக அவர்தான் ஆதிச்சநல்லூர் அகழாய்வை மூன்றாம் சங்க காலத்திற்கு முந்தியதாக கணித்தார். அவர் எந்த சான்றுகளை வைத்து சொன்னார் என்று தெரியாது. அவருடைய முன் யோசனை என்று சொல்ல, முன்னுரைப்பு என்று சொல்லலாம். சங்க காலத்திற்கு முன்பாகவே இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருந்து வளர்ந்து அழிந்திருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அது உண்மைதான் என்பதை இப்போதைய அறிவியல் ஆய்வுகள் மெய்ப்பித்திருக்கின்றன. இப்போது அமெரிக்காவிலே மத்திய அரசு கண்டுபிடித்த அந்த அகழாய்வு சான்றுகளை அழித்து அவர்கள் அங்கிருந்து ஆய்வு முடிவுகளை பெற்றபோது கிமு 905ஆம் ஆண்டை சேர்ந்த கால நாகரிகம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே அதன் மூலம் tho.pa அவர்கள் கூறியது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் சொன்னார், இன்னும் கூட காலம் முன்னோடியான ஒரு காலத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். அதுவும் கூட இப்போது தொல்லியல் ஆய்வுகளால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக சிவகளை என்ற இடத்திலே கடந்த 2-3 ஆண்டுகளாக அகழாய்வுகளை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மேற்கொண்டு வருகிறது. அந்த நிகழ்வுகளிலே கிடைத்த இரும்பு பொருட்கள், நெல்மணிகளை ஆய்வு செய்தவர்கள் சுமார் 3200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகத்தில் இரும்பு பண்பாடு இருந்தது என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக இப்போதைய காலகட்டத்தில் தமிழகத்திலே அமைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து tho.pa அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுகின்ற வகையிலே இப்போது மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வுக்கூடத்தை அங்கே, அதாவது அருங்காட்சியகத்தை எப்படி கீழடி அருங்காட்சியகம் தொடங்கியதோ அதுபோல பொருணை அருங்காட்சியகத்தை தமிழ்நாடு அரசு கட்டி முடித்திருக்கிறது. கூடிய விரைவிலே அதை திறக்க இருக்கிறார்கள். அவ்வாறு இருந்தால் மிகப்பெரிய அது tho.pa கண்ட கனவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு நினைவு சின்னமாக அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அது மட்டுமல்ல, உள்ளூர் வரலாற்றை கொண்டு வர வேண்டும் என்பதிலே அவர் பெரிய நாட்டம் கொண்டிருந்தார். அந்த வகையில் இரண்டாவது அவருடைய காலத்தில் இறுதியாக அவர் எழுதிய புத்தகம் பாளையங்கோட்டை ஊர் வரலாறு என்பது.
அந்த நான் அங்கு பணியாற்றிய காலத்திலேயே அதற்கு வித்திட்டார். அவர் தொடர்ச்சியாக அதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருந்தார். அவருக்கு சில சந்தேகம் நேர்கின்ற போது அங்கே அவருக்கு வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ராஜகோபாலசாமி என்ற ஒரு கோயில் ராஜராஜன் காலத்திற்கு முன்பாகவே முற்பாண்டியர் காலத்திலே கட்டப்பட்டது. ஏனென்றால் அந்த பாளையங்கோட்டை என்ற ஊரினுடைய பழைய பெயரு ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம் என்பது. ஸ்ரீவல்லபன் என்று சொன்னால் இங்கே நமது ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே மதுரையை ஆட்சி செய்தவன். அவன் காலத்திலே தான் பெரியாழ்வார் பொற்கிளி அறுத்தார் என்பதெல்லாம் வரலாறு. எனவே அவருடைய பெயராலே அந்த ஊர் இருந்தது. அங்கே அவர் காலத்திலே கட்டப்பட்ட கோயிலே ஒரு முக்கியமான கல்வெட்டு, ஒரு மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டு இந்த கலகத்தின் காரணமாக பிராமணத்தினுடைய தாலிகளை அறுத்தார்கள் என்று அந்த கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அல்லது தமிழகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக ராஜராஜன் காலத்திலே, ராஜராஜன் எத்தனையோ பிரம்மதேயங்களை வழங்கி பிராமணர்களை ஆதரித்தாலும் கூட அவனுடைய காலத்திலேயே திருநெல்வேலி பகுதியில் இப்படி ஒரு கலகம் நடந்திருக்கிறது என்பதை அந்த கல்வெட்டு பதிவு செய்திருந்தது. அவருக்கு ஒரு சந்தேகம் அப்படி இருக்குமா என்று சொல்லி மீண்டும் அதை போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நானும் அவரும் அதை மீண்டும் ஆய்வு செய்தோம், பார்த்தோம், உறுதிப்படுத்தினோம். அதையும் உள்ளடக்கிய நூலாக அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் எழுதிய நூலாக இந்த பாளையங்கோட்டை ஊர் வரலாறு அமைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் மனம் கொண்ட வகையில் தான் இன்று பாளையங்கோட்டை அல்லது திருநெல்வேலி மாநகராட்சி நமது பண்பாட்டு அறிஞர் tho.pa அவர்கள் நினைவாக ஒரு சிலை அமைப்பதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அதற்காக நமது தோப்பாவுடைய மாணவர்கள், அவர் மீது பற்றுக்கொண்ட அன்பர்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை நாம் அடைகிறோம். அந்த சிலையை செய்து கொடுப்பதற்கு எங்களையே பணித்திருக்கிறார்கள். மாணவர்களாகிய நீங்களே சிலை செய்து கொடுங்கள், இடம் கொடுத்து அதை அமைப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி அந்த மாநகராட்சி சொல்லியிருக்கிறது. எனவே அந்த tho.pa அவருடைய அந்த ஒரு அற்புதமான நினைவு சின்னத்தை அமைக்கின்ற ஒரு பொறுப்பு மாணவர்களாகிய எங்களுக்கு இருக்கிறது. பல பெரியவர்களை, செல்வந்தர்களை அணுகி இருக்கிறோம். அவர்கள் ஒரு சிலர் தாங்களே அதை சிலைகளை செய்து கொடுப்பதாக ஒரு உறுதியை அளித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட வேறு சில செலவுகளுக்கும் தோப்பாவின் நினைவாக தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் நாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஒரு வைப்பு நிதியை நாம் தயார் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் மாணவர்களாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அது விரைவில் நிறைவேறும் என்று கருதுகிறேன். எனவே அந்த வகையில் இந்த வைப்பு நிதியையும் நாம் வங்கியிலே செலுத்தி அதில் கிடைக்கக்கூடிய வட்டியின் மூலமாக ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட நினைவு கூட்டத்தை நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். அதற்கெல்லாம் உறுதுணையாக தோப்பாவின்பால் அன்பு கொண்ட நண்பர்களும் ஆர்வலர்களும் இங்கே எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். நாங்கள் உங்களிடத்தில் நிதியை கேட்கவில்லை. நிதி கொடுப்பதற்கு பல செல்வந்தர்கள் முன்வந்திருக்கிறார்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தொடர்ச்சியாக இப்படி நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று மட்டும் கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த தலைமை உரையை நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.